திருப்பதி லட்டு விவகாரம், சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு, சிக்கப்போவது யார்? திருப்பதி கோயில் இந்தியாவின் பிரசித்தி பெற்ற இந்து தரிசனக்கமாகும். இந்த கோயிலின் முக்கிய பங்குகளில் ஒன்றான பிரசாதம் திருப்பதி லட்டு பெரும் மக்களால் விசுவாசத்துடன் வரவேற்கப்படுகிறது. ஆனால் இரண்டாயிரமாம் ஆண்டில் இந்த லட்டு தொடர்பாக ஒரு பெரிய சர்ச்சை எழுந்தது. இது தேசம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதற்கான முக்கிய காரணம் திருப்பதி லட்டில் மாட்டு கொழுப்பு கலக்கப்பட்டதா என்ற புகார். இந்த புகாரானது பலரின் மத உணர்வுகளை காயப்படுத்தியதோடு அரசியல், சட்டம், மதம் ஆகியவற்றிலும் பெரிய விவாதத்தை உருவாக்கியது. விவகாரத்தின் தோற்றம். இது சம்பந்தமாக விவாதம் ஆரம்பமானது இரண்டாயிரமாம் ஆண்டில் திருப்பதி லட்டில் நெய்க்கு பதிலாக மாட்டு கொழுப்பை கலக்கின்றனர் என்ற புகாரால். இது பக்தர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியது. திருப்பதி கோயில் லட்டு, அதன் பரிசுத்தம், முறைப்படி தயாரிக்கப்படுதல் என்பதெல்லாம் குற்றச்சாட்டுக்குள்ளானது. இந்த விவகாரத்தில் பலரின் கோபம் மட்டுமின்றி அரசியல் மற்றும் சட்ட பிரச்சனைகளும் தொடர்புபட்டிருந்தன. இது தொடங்கியவுடன் ஆந்திராவின் அரசியலிலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியின் ஆட்சி இந்த விவகாரத்தில் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியது. அவருடைய ஆட்சியின் கீழ் திருமலை கோயிலில் பரிசுத்தம் கெட்டுவிட்டது என்ற குற்றச்சாட்டை அதற்கு பின்னர் ஆட்சி வந்த சந்திரபாபு நாயுடு மிகுந்த உலோகத்துடன் வெளியிட்டார். இதனால் இந்த விவகாரம் மேலும் பெரிதாகி அரசியல் ரீதியிலும் முக்கிய பிரச்சனையாக மாறியது. சட்ட அரசியல் தாக்கங்கள். இந்த பிரச்சனையில் முக்கிய நபர்களில் ஒருவர் பாஜகவின் மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி. அவர் இந்த பிரச்சனையை அரசியல் ரீதியில் மட்டுமல்லாமல் சட்ட ரீதியிலும் எதிர்த்தார். அவர் திருப்பதி கோயில் லட்டு பற்றிய விவகாரம் இது மத உணர்வுகளை காயப்படுத்தியதாகவும் இதை விவாதிக்கவும் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு ஒன்றை தொடர்ந்தார். இவருடைய வழக்கு கோயில் நிர்வாகம், திருப்பதி தேவஸ்தானம் டி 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 மற்றும் ஆந்திர அரசின் நடவடிக்கைகளை கேள்வி எழுப்பியது. இதே சமயத்தில் முன்னாள் தேவஸ்தான குழு தலைவர் சுப்பாரெட்டி சந்திரபாபுவின் குற்றச்சாட்டுகள் அவதூறு பரப்புவது என்று ஐகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இதனால் இந்த விவகாரம் இரண்டு பெரிய சட்ட போராட்டமாகவும் மாறியது. மதம் மற்றும் பக்தி உணர்வுகள். திருப்பதி கோயில் லட்டு இந்து மதத்தில் மிகுந்த மதிப்பும் பரிசுத்தமும் கொண்டது. இந்த பிரசாதம் பக்தர்களுக்கு மட்டுமின்றி உலகம் முழுவதும் பெருமளவிலான இந்து சமுதாயத்தினரால் வணங்கப்படுகிறது. இந்த லட்டில் மாட்டுக் கொழுப்பு கலந்திருக்கலாம் என்ற குற்றச்சாட்டு பக்தர்களை அதிர்ச்சியடைய வைத்தது. இதனால் கோயில் நிர்வாகத்துக்கு மிகப்பெரிய சிக்கல்கள் ஏற்பட்டன. இந்த விவகாரத்தில் நேரடியாக அல்லது மறைமுகமாக தொடர்புடையவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பக்தர்கள் வலியுறுத்தியதுடன் கோயில் நிர்வாகத்தையும் திருப்பதி தேவஸ்தான குழுவையும் எதிர்கொண்டனர். இதனால் கோயில் நிர்வாகம் பரிகார பூஜைகளை தொடங்கியது. மேலும் கோயிலின் பரிசுத்தத்தை மீட்டெடுக்க பல நடவடிக்கைகளை மேற்கொண்டது.
அரசியல் களத்தில் விவாதம். இந்த விவகாரம் திருப்பதி கோயிலின் பரிசுத்தத்தையும் அதன் அரசியல் அடையாளத்தையும் கேள்விக்குட்படுத்தியது. முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையில் நடந்த இந்த குற்றச்சாட்டுகளை பின்னர் ஆட்சி பெற்ற சந்திரபாபு நாயுடு அரசியல் முறையில் பயன்படுத்தினார். அவர் ஜெகன்மோகன் ரெட்டியின் ஆட்சியை விமர்சித்து திருமலையின் மதபரிசுத்தத்தை கெடுத்துவிட்டதாக குற்றம் சாட்டினார். இதனால் இந்த விவகாரம் இந்து பக்தர்களிடையே மேலும் மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் நாட்டின் மதசார்பற்ற அமைப்பின் மீது கேள்வி எழுப்பியது. அரசியல் தலைவர்கள் இதை தங்கள் ஆதாயத்திற்காக பயன்படுத்திய போது இந்து சமுதாயத்தின் உணர்வுகளை சர்ச்சைக்கு உட்படுத்தினர். மதம், சட்டம், அரசியல் ஆகிய மூன்றும் மோதிய இந்த நிலைமையை சுமூகமாக கையாள்வது சவாலானதாக இருந்தது. சுப்ரீம் கோர்ட்டின் மன்றம். சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்த சுப்பிரமணிய சுவாமி திருப்பதி கோயில் நிர்வாகத்தின் நடவடிக்கைகள் பற்றிய முழுமையான விசாரணையை வலியுறுத்தினார். இது மாட்டுக் கொழுப்பு குற்றச்சாட்டை உறுதி செய்யக்கூடிய பிரச்சனையாக இருந்தது. ஆனால் இதன் பின்னால் அரசியல் காரணங்கள் இருந்தன என்பதை பலரும் வாதாடினர். கோடிக்கணக்கான பக்தர்களின் மத உணர்வுகளையும் கோயிலின் பரிசுத்தத்தையும் காப்பாற்றுவது முக்கியமான சூழ்நிலை. இதனால் நீதிமன்றம் இந்த வழக்கில் நுட்பமான தீர்ப்பை வழங்க வேண்டும் என்ற நிலை உருவானது. மாட்டுக் கொழுப்பு கலந்ததாக இருந்தால் அது பெரும் மதக்கிரமவியிலேயே அதிர்ச்சி ஏற்படுத்தும். அரசியல் தலைவர்கள், சட்ட மன்றங்கள் ஆகியவற்றின் நடவடிக்கைகளை பொதுமக்களும் பக்தர்களும் கவனித்தனர். மாட்டுக் கொழுப்பு குற்றச்சாட்டை உறுதி செய்யாவிட்டாலும் பக்தர்களின் மனதில் அது காயத்தை ஏற்படுத்தியது. பொதுவாகவே மத உணர்வுகளை முடிவுக்கு கொண்டு செல்லும் எந்த விவகாரமும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாகவே இருக்கிறது. இந்த விவகாரத்தில் பல மாறுபட்ட கருத்துகள், சட்டங்கள், அரசியலிலும் மத உள்நோக்கங்களும் ஒன்றாக கூடியிருந்தன. திருப்பதி லட்டு விவகாரம் இந்தியாவின் மத அரசியல் சட்டத்தின் மையமாகி பெரிய சர்ச்சையை உருவாக்கியது. இதன் முடிவில் சுப்ரீம் கோர்ட்டில் என்ன தீர்ப்பு கிடைக்குமோ அதற்கேற்ப அதிகாரிகள் மற்றும் அரசியல் தலைவர்களின் நடவடிக்கைகளும் மதிப்பீடும் வரக்கூடும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.